கூடுவாஞ்சேரி வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து கரெக்டா ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இமீடியட்டா வீடு கட்டுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட் தாங்க. பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா இருக்கு, அருமையான ஒரு லேஅவுட். அதே மாதிரி உங்களுக்கு எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்கு இல்லையா, எல்லாமே நியர்பைல இருக்குது. கரெக்டா வந்து பெருமாட்டுநல்லூர்லயே அமைஞ்சிருக்குதுங்க. ஜிஎஸ்டி ரோடு இருக்கு இல்லையா, ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ்லயே பாத்தீங்கன்னா நம்மளோட சைட்டுக்கு நீங்க வந்து வர முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட்டுங்க. வர்ற வழியில ஃபுல்லாவே, அதாவது நீங்க வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து வர்ற வழி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வீடுகள் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வில்லா, அபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பக்கா ரெசிடென்சியல் ஏரியால யாராவது இமீடியட்டா வீடு கட்டுறதுக்கு, அதுவும் வேலம்மாள் ஸ்கூலை பேஸ் பண்ணி எஸ்ஆர்எம் ஸ்கூலை பேஸ் பண்ணி நீங்க வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த சரௌண்டிங்ல நிறைய அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனா அங்க நீங்க ஒரு பிளாட் வாங்கக்கூடிய விலையிலே பாத்தீங்கன்னா இங்க நீங்க வீடு கட்டி குடி வந்துடலாம்னா பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ஒரு பட்ஜெட்ல, அதுவும் லோ பட்ஜெட்ல வந்து கொடுத்திருக்காங்க நம்மளோட ஜி கே யோகாலயா ரியல்ஸ் தாங்க. இந்த ப்ராஜெக்டோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் கார்டன் தாங்க. ஃபுல்லா ரெண்டு பக்கமே நீட்டா வந்து லே அவுட் போட்டு சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. நடுவுல பிளாக் டாப் ரோடுமே வந்து அருமையா அமைஞ்சிருக்கு. சுத்தி காம்பவுண்ட் வால் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ரோட்டு மேலேயே ஆன் ரோட்டு மேலேயே வந்து அமைஞ்சிருக்குங்க. நேரா போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்ஆர்எம் ஸ்கூல், வேலம்மாள் ஸ்கூல் வந்து அமைஞ்சிருக்குது. இது ரோடு ஃபுல்லா வீடுகளாவே இருக்கும். நீங்க பாத்துக்கிட்டே வரலாம் நம்ம சைட்டுக்கு. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு லே அவுட் தாங்க. நம்ம சென்னைக்குள்ள யாராவது இடம் வாங்கிட்டு வரணும், அதுவும் கூடுவாஞ்சேரியில இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டா பத்து நிமிஷத்துல வந்துலாம். கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா ஒரு பத்து நிமிஷத்துல, ஜிஎஸ்டி ரோடு ஜங்ஷன்ல இருந்து கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா ஒரு பத்தே நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல நம்மளோட சைட்டுக்கு ரீச் பண்ண முடியும். கூடுவாஞ்சேரி வேலம்மாள் ஸ்கூல்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் நம்ம ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருமே வந்து இடம் தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பக்காவான லொகேஷன்லாம் கரெக்டா வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல, சரிங்களா, வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நீங்க நேரா அந்த ரோட்ல உள்ள வரும்போது வீடுகள் எல்லாத்தையுமே தாண்டி கரெக்டா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த ஆன் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு நம்மளோட ப்ராப்பர்ட்டிங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்லேயே வந்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. மொத்தம் பதினஞ்சே பதினஞ்சு பிளாட் மட்டும் தாங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், மொத்தம் பதினஞ்சு பிளாட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. இமீடியட்டா வீடு கட்டிட்டு வரலாம். அதுதான் முக்கியமான விஷயமே. உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் கிளியரா இருக்கும், சூப்பரானது. நீங்க லோனுமே பேங்க் லோனுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து போக முடியும். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான், மிஸ் பண்ணிடாதீங்க. கூடுவாஞ்சேரியில நம்ம ஏன் இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான பாயிண்ட் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இன்னைக்கு கூடுவாஞ்சேரி லொகேஷன் தாங்க ஹாட் லொகேஷனா வந்து இருக்குது. ஏன்னா கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோடு இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்குப்பம் ரோட்லயே தான் பாத்தீங்கன்னா நம்மளோட சைட் வந்து அமைஞ்சிருக்குது. கரெக்டா அந்த நெல்லிக்குப்பம் ரோட்ல இருந்து பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன்ல வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரே கிலோமீட்டர்ல இருக்கிறனால இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அப்ரிசியேஷன் லெவல்ல இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சரௌண்டிங்லேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்பார்ட்மெண்ட்ஸுங்க, நிறைய பெரிய பெரிய பில்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ல உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாங்குற இடம் ஃபுல்லாவே சொந்தமாகுமானா கிடையாது. ஆனா இங்க உங்களுக்கு எல்லா இடமுமே உங்களுக்கு வந்து சொந்த இடம். இப்போ நீங்க இங்க பிளாட் சைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆயிரம் சதுரடியில இருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆயிரமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்தமாயிரும். அதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்ல, அதை தான் நான் திரும்பவும் சொல்றேன், லோ பட்ஜெட்ல யாராவது இடம் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் கூடுவாஞ்சேரியில வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்திலேயே தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. பாருங்க, அதுவும் டிடிசிபி ரெரா அப்ரூவ்லேயே வந்துருது. லோனுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து போக முடியும். சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட். பாருங்க, பிளாட்ஸ் எல்லாமே நீட்டா இருக்குதுங்க. எந்த வித கோர்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம நீட்டா ஸ்ட்ரைட்டா அமைஞ்சிருக்கு எல்லா பிளாட்ஸுமே. சரிங்களா? நீங்க இமீடியட்டாவே வீடு கட்டிட்டு வரலாம். ஃப்ரண்டேஜுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பாத்தீங்கன்னா நல்ல நம்பர் எல்லாமே போட்டு பிளாட்டுக்கு நம்பர் போட்டு சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. ரோட்டு மேலேயே வந்து அமைஞ்சிருக்கு. வரும்போது ஃபுல்லா வீடுகள் இருக்கு. இதை விட என்னங்க வேணும் உங்களுக்கு? இமீடியட்டா நீங்க வீடு கட்டிட்டு வரலாம். அதே மாதிரி ஏன் இந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் ஆகுது கூடுவாஞ்சேரியில, எதுக்குப்பா திடீர்னு இப்படி டெவலப்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுங்க. ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரேட் ஏறிட்டு இருந்துச்சு. ஆனா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கை பிடிக்கவே முடியல. ஊரப்பாக்கம், வண்டலூர், இந்த பக்கம் கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பேஸ் பண்ணி மெட்ரோ ப்ராஜெக்ட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ரூவ் பண்ணிருக்கனால கூடிய சீக்கிரத்திலே உங்களுக்கு வந்து மெட்ரோ வசதியுமே வந்து வந்துரும். அதனால உங்களுக்கு இந்த ரேட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஏறி போச்சு. ஆனா இன்னைக்கு நீங்க வாங்காம விட்டீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டுக்கு ஃபியூச்சர்ல உங்களால வாங்க முடியாது. ஃபியூச்சர்லனா ரொம்ப தள்ளிலாம் கிடையாது. ஒரு வருஷத்துலேயே பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா வந்து ஏறிடும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு போயிடும். ஏன்னா இந்த ரோடு நெல்லிக்குப்பம் ரோட வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாவே நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாண்டிச்சேரி, காரைக்கால் போற பஸ் எல்லாமே இந்த சைடு தான் திருப்பி விட போறாங்க. ஏன்னா இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா ஓஎம்ஆர் ஈஸியா இருக்கு. கனெக்டிவிட்டி அப்படியே திருப்போரூர் போயிட்டு உங்களுக்கு வந்து ஓஎம்ஆரையும் ஜிஎஸ்டி இது எல்லாத்தையுமே கனெக்டிங் பண்ணக்கூடிய ஒரு ரோடு அப்படின்றனால தான் இந்த மாதிரியான டெவலப்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. இந்த கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்கை சுத்தியுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய ஐடி கம்பெனிஸும் பாத்தீங்கன்னா இப்ப ஃபுல்லாவே வந்துட்டாங்க. ஃபுல்லா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜோஹோ, ஜோஹோல இருக்கிற ஒர்க் பண்ற பாதி பேர், ஏன்னாங்க முக்காவாசி பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கூடுவாஞ்சேரி பெல்ட்ல தான் இருக்காங்க. அதுவும் இந்த சரௌண்டிங்ல இருக்க அபார்ட்மெண்ட்ஸ்ல மேஜரா வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும், நல்ல ஒரு பிரீமியமான இடத்துல உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். நீங்க அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலுமே சரி, இந்த இடத்துல நீங்க தனியா வீடு வாங்கிட்டு சூப்பரா வந்து வரலாங்க. உங்களுக்கு சொந்த இடமாவே நீட்டா இருக்கும். நல்ல இடம், சூப்பரான இடம், மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா ஜோஹோ இருக்குங்க. அதே மாதிரி இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீராம் கேட்வே ஐடி கம்பெனி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் மஹிந்திரா சிட்டி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடி ஹப்னே பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியா வந்து மாறிட்டு வருது. அதே மாதிரி கனெக்டிவிட்டியை எடுத்துக்கிட்டாலும் பாத்தீங்கன்னா அப்படின்னா நிறைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு வந்து இருக்குதுங்க. நீங்க ஜிஎஸ்டி இந்த பக்கம் ஓஎம்ஆர் அக்சஸ் பண்ணலாம். எஸ்பி கோயில் போ எஸ்பி கோயில்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் அந்த ஏரியாவும் பாத்தீங்கன்னா அக்சஸ் பண்ணலாம். அங்க ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரீஸும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்போ எஸ்பி கோயில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர் பிரிட்ஜ் வந்து போட்டாங்க. ஈஸியா பாத்தீங்கன்னா நீங்க வந்து கேட்லாம் வெயிட் பண்ணாம ஈஸியா நீங்க வந்து அக்சஸ் பண்ணி போக முடியும். அந்த மாதிரி பயங்கரமான டெவலப்மெண்ட்ல போய்கிட்டு இருக்கு. பெருங்களத்தூர் ஃபுல்லா டெவலப்மெண்ட் தாங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லா டெவலப்மெண்ட் தான் ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவை பேஸ் பண்ணி தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால மிஸ் பண்ணாம நீங்களுமே பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம மெட்ராஸ் கார்டனுங்க பெருமாட்டநல்லூர்ல இருக்கு, கூடுவாஞ்சேரி பெருமாட்டநல்லூர்ல இருக்கு. வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து கரெக்டா ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வீடுகளுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய, அப்படியே நான் பேக்ரவுண்ட்ல போடுறேன் பாருங்க, ஃபுல்லா வீடுகளாவே இருக்கக்கூடிய நல்ல மெயின் ரோட்ல ஆன் ரோட்டு மேலேயே இருக்குது நம்மளோட சைட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. இமீடியட்டா சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க மக்களே. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு சதுரடி வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ எயிட் டபுள் ஜீரோ அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு ரேட் தாங்க. வேலம்மாள் ஸ்கூல், எஸ்ஆர்எம் ஸ்கூல் எல்லாமே நம்ம சரௌண்டிங்ல அமைஞ்சிருக்கு. நீங்க லைவா வந்து விசாரிச்சு பாருங்க, லொகேஷன் எப்படி இருக்கு, வீடுகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இண்டிவிஜுவல் வில்லா ப்ராஜெக்ட் மாதிரி நிறைய வந்து போட்டு போட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் போனாலும் ஃபுல்லா லேஅவுட்ஸ் நிறைய வந்து போட்டிருக்காங்க.
அதுல நம்ம கொடுக்குற ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜிகே யோகாலயா ரியல்ஸ்ல இருந்து மெட்ராஸ் கார்டன் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. வீடியோவை பார்த்த உடனே கால் பண்ணுங்க. பதினஞ்சே பதினஞ்சு பிளாட் மட்டும் தான் இருக்கு. வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நீங்க புக் பண்ணிட்டு தான் போவீங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோல ஒரு ப்ராஜெக்ட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.